அம்பாறை மாவட்டத்தின் சீரற்ற காலநிலை தொடரும் நிலையில் பல்வேறு பிரதேசங்களிலும் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக தாழ்நில பிரதேசங்களில் உள்ள சில வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீர் புகும் நிலை காணப்படுகின்றது. சில நாட்களுக்கு முன் ஆரம்பித்த பலத்த மழையானது இன்றும் தொடரும் நிலையில் சில நாட்களுக்கு முன் ஆரம்பித்த மழையா மழையுடன் கூடிய காலநிலையானது தொடர்ந்து வரும் நிலையில் ஆலையடி வேம்பு, அக்கரைப்பற்று, அட்டாளச்சேனை, திருக்கோவில், பொத்துவில், கல்முனை உள்ளிட்ட பிரதேசங்களில் இவ்வாறு மழை பெய்து வருகின்றது. இதனால் மக்களது போக்குவரத்தும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கையும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆலையடிவேம்பு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பனங்காட்டு பாலத்தின் கீழாக சல்பீனியா தாவரம் சூழ்ந்துள்ள நிலையில் நீர் வழிந்தோடுவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. சல்பீனியா சூழ்ந்துள்ள பகுதியில் கால்நடைகள் சிக்குண்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் ஆலையடிவேம்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெள்ள நீர் வழிந்தோடும் பிரதான கழிமுக பிரதேசமான சின்ன முகத்துவாரத்தினூடாக வெள்ள நீர் வழிந்தோடி வருகின்றது. இதனால் வெள்ள அனர்த்தம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சில தனவந்தர்கள் முன்வந்து சமைத்த உணவை வழங்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கடலுக்கு செல்வதை மீனவர்கள் மீனவர்கள் தவிர்த்துள்ள நிலையில் நன்னீர் மீன்பிடியில் கிராமத்துக்குள்ளேயே மீனவர்கள் முன்னெடுத்து வருவதையும் அவதானிக்கப்படுகின்றது. இதே நேரம் குறிப்பிடத்தக்க அளவு இடம்பெயர்வுகள் இடம்பெறாத போதும் ஆலையடிவேம்பு பிரதேச செயலாளர் ஆர் திரவியராஜ், திருக்கோவில் பிரதேச செயலாளர் கஜேந்திரன் உள்ளிட்டோர் பாதிக்கப்பட்ட மக்களின் முறைப்பாடுகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் தொலைபேசி இலக்கங்களை வழங்கி வழங்கியுள்ளதுடன் பாதிப்பு தொடர்பில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களின் உதவியோடு தகவல்களை சேகரித்து வருகின்றனர்.